ஹாய், ஹலோ, வணக்கம். முக்கியமாக இன்றைக்கி ஒன்று பார்க்க போகிறோம். என்ன அதுன்னு தானே யோசிக்கிறீங்க? தெரிஞ்சுக்கலாமா? ஆமாங்க, ஆமாம். அதாவது பிருந்தாவனத்தில் வந்து நம்ம கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தாருங்க. அப்போ வந்து இமயமலையில் நம்ம சிவன் இருக்கார்ல, அவர் வந்து அப்படியே தியானத்தில் இருந்தாருங்க. சரிங்களா? தியானத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து அந்த புல்லாங்குழல் இசையில் அப்படியே கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு அப்படியே நடந்து வராருங்க. அங்கே வந்துட்டு கிருஷ்ணாவை தரிசிக்க வராரு. பார்க்கலாம், கிருஷ்ணரை பார்க்கலான்னு வரும்பொழுது அப்போ வந்து பணிப்பெண் வந்து உள்ளார வரக்கூடாதுன்னு தடுத்துடுறாங்க. ஓகேவா? தடுத்தோடனே என்னாச்சு, அப்போ வந்து பார்த்திங்கன்னா தடுத்தோடனே அங்கே என்ன சொல்லி தடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கோபிகைகள் கூட வந்து கிருஷ்ணர் வந்து நாட்டியம் ஆடிட்டுருக்காரு, அதனால பெண்கள் மட்டும்தான் உள்ளார போக முடியும், ஆண்கள் யாரையும் உள்ளார அனுமதி கிடையாதுன்னு அந்த கோபிகையிலே ஒருத்தவங்க தான் அவங்க சொல்கிறாங்க. சொன்னோடனே இவருக்கு டான்ஸ் ஆடுறதுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா நம்ம சிவனுக்கு. அப்புறம் என்ன செய்கிறாரு, அப்படியே வந்து ஒரு செகண்டு வெளியில் வந்து அப்படியே பெண் வடிவில் மாறிடுறாரு. பெண் வடிவு அடைந்து அவர் என்ன செய்கிறாரு, மறுபடியும் அப்படியே பெண் வடிவு எடுத்து உள்ளார போகிறாரு. உள்ளார போய் அப்படியே கிருஷ்ணர் கூட ஜாலியாக சந்தோஷமாக நாட்டியம் ஆடுறாரு. ரொம்ப அற்புதமான அருமையான ஒரு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து அதுக்கு நினைவாகவே என்ன செய்கிறாங்க, ஒரு சிவன் ஆலயமே அங்கே இருக்குங்க. இவ்வளோ அற்புதமான ஆலயம். இதோ பாருங்கள், பார்த்து மகிழலாம். அற்புதமான கண்கொள்ளா காட்சி.